மலம் சிறுநீரை கட்டுப்படுத்த பழகணும். அது ஏன்னா கட்டுப்படுத்த தான் கட்டுப்படுத்துறது தான் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மலம் சிறுநீரை நிரந்தரமாக கட்டுப்படுத்த முடியாது, அது வராமல் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ மலம்ங்கிறது நம்ம உணவு சாப்பிட்டே தான் ஆகணும், தண்ணி குடிச்சே தான் ஆகணும். அப்போ மலங்கிறது வந்தே தான் ஆகும். அப்போ மலமும் சிறுநீரும் வரக்கூடாதுன்னா நம்ம சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து மலமும் சிறுநீரும் வராது. ஒருவேளை பனி பிரதேசங்களில் இருந்தால் சிறுநீர் கூட வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ வந்து சிறுநீரை வந்து சிறுநீரையோ மலத்தையோ நம்ம எப்படினாலும் உணவு சாப்பிட தான் போகிறோம், தண்ணி குடிக்க தான் போகிறோம். அப்படி இருக்கும்போது சிறுநீரையோ மலத்தையோ நம்ம வெளியேற்றாமல் இருக்கவே முடியாது. அது வெளியேற்றி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ நம்ம கட்டுப்பாடு நம்ம கையில் என்ன இருக்குன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கு, அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு பயிற்சி எடுக்கணும். அதை வெளியேற்றுவதில் வெளியேற்றுறதுங்கிறது தானாக நடக்கும். நீ என்ன தான் வந்து அடக்கி வச்சாலும் கண்டிப்பாக வெளியேற்றி தான் ஆகணும். அதனால் வந்து அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அவ நீ வந்து அதை வெளியேற்றுவதில் ஏன் கவனம் செலுத்துகிற? ஏன்னா அது வந்து நீ அது உன் கட்டுப்பாட்டில் இல்லை. அதை வெளியேற்றுவது என்பது உன் கட்டுப்பாட்டில் கிடையாது. வெளியேற்றுவது என்பது வந்து அந்த உறுப்புகள் வந்து வெளியேற்றும். அப்புறம் வந்து வெளியேற்றி தான் ஆகணும். மலத்தையும் சிறுநீரையும் அந்த மல அந்த அந்த அந்தந்த உறுப்புகள் வந்து வெளியேற்றி விடும் வெளியேற்றி விடும். கழிவு நீக்க உறுப்புகள் இருக்குல்ல, அது வெ வெளியேற்றி விடும். அது அதோட வேலை அது. அதை போய் நாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அதில் போயிட்டு நாம் கவனம் செலுத்துறதெல்லாம் தேவை தேவை. அது வந்தால், அதாவது கொஞ்சம் சிறுநீர் வந்தாலே உடனே கழிவறைக்கு ஓடுறது, கொஞ்சம் மலம் வர மாதிரி இருந்தால் கூட உடனே கழிவறைக்கு ஓடுறது, அப்படியெல்லாம் ஓடாமல், ஏன்னா எப்படினாலும் நீ அதை அடக்கியெல்லாம் வச்சுருக்கவே முடியாது. கண்டிப்பாக வெளியே விட்டு தான் ஆகணும், அது வெளியேற்றி தான் ஆகணும். அப்போ உன் கையில் என்ன இருக்குது அப்படின்னா அதை கட்டுப்படுத்த பயிற்சி எடுத்துக்கோ. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, ஏன்னா மலமும் சிறுநீரும் அது வெளியேற்றி தான் ஆகணும். அப்படிங்கும்போது நீ எதுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்க? அந்த வேலையை பார்க்குறதுக்கு அந்தந்த உறுப்புகளுக்கு தெரியும், அந்த கழிவு நீக்க உறுப்புகளுக்கு தெரியும். நீ எதுக்கு அந்த வேலையை நீ நீ ஏன் பார்க்குற? கழிவுகளை வெளியேற்றுறது கழிவுகளை வெளியேற்றுங்கிறது சிறுநீர் வந்த வர்ற மாதிரி இருந்தாலே ஓடி ஓடி போகிற, அடிக்கடி அடிக்கடி போய் சிறுநீரை கழிக்கிற. சிறுநீர் அந்த பை நிறம் கொஞ்சம் கூட அந்த த சிறுநீர் சேர்ந்துட்டால் உடனே ட கழிவறைக்கு போய் அதை வந்து வெளியேற்றிட்டு இருக்கிற. அது எதுக்கு நீ கடைசியில் பார்த்தா அது கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுது. தன்னை கட்டுப்பாடு இல்லாமல் சிறுநீர் வந்து வெளியேற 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 ஆரம்பிச்சிருது. ம மலத்தை மலத்தை கட்டுப்படுத்த முடியல, அப்படி மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துடுது. கழிவுகளை கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகள்லாம் வந்துடுது. அதனால் கழிவுகளை க வெளியேற்றுவது நம்முடைய வேலை இல்லை, அது வந்து அந்த கழிவு நீக்க உறுப்புகளோட வேலை. நம்முடைய கட்டுப்பாடு என்னென்னா அதை வந்து கட்டுப்படுத்தி எங்கே வெளியேற்றணும், எப்போ வெளியேற்றணும், அதுதான் வந்து நமது நமது கட்டுப்பாடு. எப்போ வெளியேற்றணும், எப்போ க எப்போ வந்து நம்ம அந்த கழிவை சிறுநீரை வெளியேற்றணும், எப்போ மலத்தை வெளியேற்றணும், அந்த கட்டுப்பாடு கட்டுப்படுத்துகிற திறன், அந்த கட்டுப்பாடு தான் நம்ம கை நம்ம கையில் இருக்குது. அதை வெளியே முற்றிலும் வெளியேறாமல் நம்ம பார்த்துக்க முடியாது. முற்றிலும் மலம் என்பதோ சிறுநீர் என்பதோ வெளியேறாமல் நம்மளை தடுக்க முடியாது. நம்ம கையில் என்ன இருக்குன்னா எப்போ அந்த மலத்தை வெளியேற்றணும், எப்போ சிறுநீரை வெளியேற்றணும், எங்கே வெளியேற்றணும், எந்த இடத்துல வெளியேற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ வந்து எங்கே வெளியேற்றணும், எங்கே வெளியேற்றக்கூடாது, எப்போ வெளியேற்றணும், அல்லது கொஞ்ச நேரம் தள்ளி போடலாம், ஒரு மணி நேரம் கழித்து சிறுநீர் கழிக்கலாம், இப்போ வேண்டாம். இப்போ தூங்கிட்டு இருப்பீங்க, அதிகாலையில் நாலு மணிக்கு உங்களுக்கு ஒரு சிறுநீர் வரும், வெளியே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கும். ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சொல்கிறேன். குடிசைக்குள்ளே நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, வெளியில் ரொம்ப மழை பெய்யும், அதில் ரொம்ப இருட்டாக இருக்கும். நாலு மணிக்கு உங்களுக்கு ஒன்றுக்கு வரும். சரி, இன்னும் ஒரு மணி நேரம் பொறுத்திருப்போமே, அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கெலாம் விடிஞ்சிரும், அது வரைக்கும் சிறுநீரை அடக்கி வச்சுருப்போம். அப்போது அப்போது ஒரு அஞ்சரை விடி அஞ்சரை ஆறு மணிக்கு விடிஞ்சிருமா, அப்புறமா நீ வெளியில் போய் சிறுநீர் கழிச்சிக்கலாம். வெளியில் மழை கூட பெஞ்சிட்டு இருந்திருக்கும், நைட்டு காலையில் நாலரைக்கெலாம் ஒரே இருட்டாக இருக்கும், வெளியில் போக முடியாது, வெளியில் வீட்டை அதை குடிசை விட்டு வெளியில் போய் சிறுநீர் கழிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து ஒரு அஞ்சரைக்கு சிறுநீரை கழிச்சிக்கலாம் அப்படின்னு நீ அந்த சிறுநீரை அடக்கி வைக்கிற அந்த திறன் உனக்கு இருக்கணும். சிறுநீரை அடக்கி வைக்கிற திறன் இல்லைன்னா படுக்கையிலே தூக்கத்திலே ஒன்றுக்கு போயிடுவாங்க. அதனால் எங்கே சிறுநீரை கழிக்கணும், எப்போ சிறுநீரை கழிக்கணும், இன்னொரு ஒரு மணி நேரம் கழித்து சிறுநீரை கழிக்கலாம், அல்லது இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து கழிக்கலாம். அப்போ இந்த கட்டுப்பாடுக்கு நமக்கு என்ன தேவை? சிறுநீரை கட்டு கட்டுப்படுத்துகிற திறன் நமக்கு தேவை. அது நாம் சொல்கிற நாம் சொல்கிற மாதிரி கேட்கணும். அதாவது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்கணும். அது வந்தால் நாம் ஓடக்கூடாது. நாம் முடிவு பண்ணணும் எப்போ அந்த கழிவை வெளியேற்றணும்னு நாம் தான் முடிவு பண்ணணும். அது முடிவு பண்ணக்கூடாது. அது வந்துச்சுனாலே ஓடிடக்கூடாது. அப்படி ஓடிச்சுன்னா என்ன ஆகுனா நிம்மதியாக தூங்க முடியாது. நல்லா கவனித்து பாருங்கள், சிறுநீரை கட்டுப்படுத்த தெரியாதவங்க நிம்மதியாக தூங்கிட மாட்டாங்க. சிறுநீர் அடிக்கடி சிறு அடிக்கடி கழிவறைக்கு போகிறவங்க இருக்காங்கள்ல, சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் அடிக்கடி கழிவறைக்கு போகிறவங்களால நிம்மதியாக தூங்கவே முடியாது. ஏன்னா நைட்டும் அந்த மாதிரி தான் அடிக்கடி கழிவறைக்கு போயிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க வந்து நிம்மதியாக தூங்கிடவே மாட்டாங்க. நிம்மதியாக தூங்கணுன்னா நீ கழிவுகளை அடக்குகிற திறன் உனக்கு இருக்கணும். நல்லா அற்புதமாக தூங்கணுமா, ஆழ்ந்து அசந்து தூங்கணுமா, கழிவுகளை அடக்க தெரிஞ்சிருக்கணும். மலத்தையும் சரி சிறுநீரையும் சரி நல்லா அடக்கி வைக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த திறனை வளர்த்துக்கணுமே தவிர கழிவுகளை நீக்கிறதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. கழிவுகளை நீக்குவது என்பது அது மலம் சிறுநீர் அந்த உறுப்புகளோட கட்டுப்பாடு. அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தை தாங்காமல் நம்மளால் ஒரு அளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியும். முழு முற்றிலும் அதை வந்து வெளியே விடாமல் தடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அதுக்காக நம்ம வந்து அதை வந்து க அந்த கட்டுப்படுத்துகிற திறனை திறன் குறித்து நமக்கு எந்த கவலையும் இல்லாமல் இருந்துடக்கூடாது. கட்டுப்படுத்துகிற திறனை தான் வளர்த்துக்கணும். கழிவுகளை வெளியேற்றுவதில் நம்ம அது வந்து நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த கட்டுப்பாட்டுக்கும் ஒரு அளவு இருக்குது. முற்றிலும் அது வெளியேறாமல் நம்ம தடுக்க முடியாது. முற்றிலும் வெளியேறவே விடாமல் அதை முற்றிலும் தடுத்து நிறுத்த முடியாது. வெளியேற்றி தான் ஆகணும். வெளியேற்றுறது தான் உடம்புக்கு ஆரோக்கியம். அதே நேரத்தில் எப்போ வெளியேற்றணும், எப்போ வெளியேற்ற வேண்டாம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வெளியேற்றலாம் மலமோ சிறுநீரோ. அப்படியே நமக்கு வந்து அதுக்கு இப்போது ஆடோ மாடோ நின்ன இடத்துல சாணி போட்டுரும், நின்ன இடத்துல சாணி போட்டுரும். ஆனால் மனுஷங்க போட முடியுமா? நைட்டு தூங்கிட்டு இருப்பாங்க.
அப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பது வருது. எல்லோரும் குடிசைக்கு தான் போக போகிறோம். எல்லாம் குடிசைக்குள்ளே தூங்கிட்டு இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நைட்டு வந்து உங்களுக்கு ஒரு பண ஒரு மூணு மணிக்கு ஒன்றுக்கு வருது அல்லது ஆய் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் குடிசைக்குள்ளே ஆகி இருந்துருவீங்களா? குழந்தையா இருந்தால் இருக்கலாம். நீங்கள் பெரிய மனுஷங்களாக, அதாவது பத்து வய ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பத்து வயசு ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பத்து வயசுக்கு மேலே ஆகி போச்சுனாலே, நீ ஒரு ஆறு வயசு அஞ்சு வயசுக்கு மேலே ஆகி போச்சுனாலே நீ குடிசைக்குள்ளெல்லாம் இருந்துடக்கூடாது. சின்ன குழந்தையா இருந்தால் பரவாயில்ல, அல்லது படுக்கையில் கிடந்திருந்தால் பரவாயில்ல, படுக்கையில் இருக்கிறவங்கள அந்த மாதிரி ஆயிருந்தால் கூட ஏற்றுக்கலாம். அப்புறம் எல்லாருமே அந்த மாதிரி இப்போ குடிசைக்குள்ளே உனக்கு நாலு மணிக்கு ஒன்றுக்கு வருது, அதிகாலையில் வெளியே போகிறதுக்கு பயந்துக்கிட்டு அந்த குடிசைக்குள்ளே நீ ஒன்றுக்கு இருக்கும் ஒன்றுக்கு இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ எல்லோரும் பார்த்து சிரிப்பாங்க, அது வந்து அசிங்கமாக பார்ப்பாங்க. அது மனுஷ உயிர்களுக்கு அழகு. அதனால் மனுஷ உயிர்கள் வந்து பிற உயிரினங்களை விட அந்த கட்டுப்படுத்துகிற திறன் அவர்களுக்கு அதிகம். அந்த மலத்தையும் சிறுநீரையும் கட்டுப்படுத்துகிற திறன் அதிகம். ஆடோ மாடோ ந நைட்டு எத்தனை மணிக்கு அது சாணி வேணால் எப்போ வேணாலும் போடும், எப்போ வேணாலும் மூத்திரம் பெய்யும், எந்த இடத்துல வேணாலும் மூத்திரம் பெய்யும். ஆனால் அவைகளுக்கும் கட்டுப்பாடு இருக்குது. அது எல்லாம் அந்த சிறுநீரெல்லாம் சேர்த்து வச்சு தான் வெளியேற்றுமே தவிர வ அடிக்கடி வெளியேற்றிக்கிட்டே இருக்காது. சிறுநீரெல்லாம் அது வெளியேற்றி, இப்போ ஆடோ மாடோ சிறுநீரை வெளியேற்றும் போது அவ்வளோ சிறுநீர் வெளியேறும், அவ்வளோத்தையும் அதை சேர்த்து வச்சுட்டு தான் மோ வெளியேறும். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற வழக்கம் ஆடு மாடுகள் கூட கிடையாது. அது மாதிரி சாணி போடுறதா இருந்தால் மொத்தமாக தான் போடும். அதுக்கும் கட்டுப்படுத்துகிற திறன் இருக்குது. ஆனால் எ எல்லா இடத்துலையுமே அது போட்டுக்கிட்டு இருக்கும். எல்லா இடத்துலையுமே சாணி போடும், எல்லா இடத்துலையுமே ஒன்றுக்கு இருக்கும். ஆனால் மனுஷங்க அப்படி போட முடியாது. கழிவறைன்னு ஒன்று தனியாக வச்சுருக்காங்க, கழிவறைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே தான் போய் க கழிவுகளை வெளியேற்றணும். அந்த மாதிரி இப்போ நைட்டுனா நைட்டு வந்து ஆய் வருதோ அல்ல ஒன்றுக்கு வருதோ உடனே நீ குடிசைக்குள்ளே தூங்கிட்டு இருப்ப, குடிசைக்குள்ளேயே ஒன்றுக்கோ ஆயோ இருக்க முடியாது. வெளியில் வரலான்னு பார்த்தா வெளியில் கும்முன்னு இருட்டாக இருக்கும், ஒருவேளை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், சோறுன்னு வெளியில் எங்கேயும் போக முடியாது, ஒரே இருட்டாக இருக்கும். சரி விடிகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மலம் பலத்தையும் சிறுநீரையும் அடக்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த திறன் நமக்கு தேவைப்படுது. அடக்கி வச்சுக்கிற அந்த ப பழக்கம் மனுஷங்களுக்கு தேவைப்படுது. அப்போ தான் எப்போ வெளியேற்றணும் எங்கே வெளியேற்றணும் அப்படிங்கிற அந்த விதிமுறைப்படி. அப்போ அதுக்கு என்ன தேவை? கழிவுகளை கட்டுப்படுத்துகிற திறன் தேவை. கழிவுகளை கட்டுப்ப மலக்கழிவுகளையும் சிறுநீர் கழிவுகளையும் கட்டுப்படுத்தி அடக்கி வைக்கிற திறன் தேவை. அடக்கி வச்சாதான், அடக்கி வைக்கிற திறன் இருந்தால் தான் நீ நல்லா தூங்க, உனக்கு நல்லா தூக்கம் வரும், நல்லா உழைக்க முடியும், உழைக்க உழைக்கிறதுக்கும் நல்லா வரும், நல்லா தூங்கவும் நல்லா முடியும். அப்படிலாம் இருக்குது. அப்போது எங்கெல்லாம் நீ வந்து கழிவுகளை அடக்குகிற திறனை எங்கே வச்சுக்கணும் அப்படின்னா, சிலருக்கு சிலருக்கு வந்து ஒன்றுக்கு வந்தாலே போயிடுவாங்க. ஒன்றுக்கு வந்தாலே வேகமாக கழிவறைக்கு போவாங்க, இல்லைன்னா பேண்ட்டுலேயே போயிடுவாங்க. அந்த மாதிரி சிலர் வந்து பெரிய பெரியவங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த இந்த குழந்தைங்களுக்கு வைப்பாங்கள்ல பஞ்சு, அது மாதிரி பஞ்சு வச்சுப்பாங்க. ப பெரியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிறுநீர் வந்தால் உடனே போயிடும். அதனால் எப்போ வந்து ஒரு பஞ்சு வச்சுப்பாங்க. எங்கேயா பிரயாணம் வெளியூர் பிர பிரயாணம் செய்கிறாங்க அப்படின்னா அப்போ கூட வச்சுப்பாங்க.
அப்படி அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் மனுஷங்க சந்திச்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிறுநீரையும் மலத்தையும் கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்த பழகணும். அப்படிங்கும்போது எங்கே கட்டுப்படுத்தணும், எங்கே பழகணும் அப்படின்னா, சிலர் கழிவறைக்கு போனோடனே ஒன்றுக்கு இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால ஒன்றுக்கு கழிவறைக்கு உள்ளே போனாலே அந்த சிறுநீரை அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா நம்ம கழிவறைக்கு போய் தான் ஒரு சிறுநீரை வெளியேற்றுவோம். ஆனால் கழிவறைக்கு போனாலே அவங்களுக்கு சிறுநீரை அடக்கவே முடியாது. வெளியில் இருக்கிற வரைக்கும் அடக்குவாங்க, அடக்க முடியும். ஆனால் கழிவறைக்குள்ளே போன உடனே சிறுநீரை அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால சிறுநீரையோ மலத்தையோ கட்டுப்படுத்த முடியாது. அதனால் சிறுநீரையோ மலத்தையோ கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சி நம்ம எங்கே எடுக்கணும்னா, நைட்டு ம இரவு நேரத்தில் தூங்கும்போது எடுக்கணும். தூங்கும்போது உங்களுக்கு சிறுநீர் வந்ததுன்னா அடக்கி வச்சுக்கோங்க, காலையில் வரைக்கும் அடக்கி வச்சுக்கோங்க. அப்போனா நல்லா தூங்குவீங்க. அப்படி அடக்கி வச்சாதான் இரவு தூக்கு, நான் தூங்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லுங்கள். தூக்கம் வந்துச்சுன்னு வைங்களேன், தூக்கத்துக்கிட்ட சொல்லுங்கள், நான் இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கேன், உனக்காகலாம் போய் ஒன்றுக்கு இருக்க முடியாது, ஒன்றுக்கு இருந்தால் எனக்கு தூக்கம் கலைஞ்சு போயிடும், அதனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, விடியிற வரைக்கும் கொஞ்சம் காத்துரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் தூங்கி முடிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி அதை தூ அந்த வர்ற ஒன்றுக்கு வந்தாலும் சரி, ஆய் வந்தாலும் சரி, அது கொஞ்சம் நேரம் உட்கார வைங்க. விடியிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு போய் அந்த ஒன்றுக்கு அந்த சிறுநீரையோ அந்த மலத்தையோ வெளியேற்றிட வேண்டியதான். அந்த மாதிரி அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அது ஒரு பயிற்சி. அப்புறம் கழிவறைக்குள்ளே போகணும். கழிவறைக்குள்ளே போனோடனே உடனே ஒன்றுக்கு இருப்பாங்க. கழிவறை குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே ஒன்றுக்கு இருப்பாங்க. குளிக்க தானே போகிறோம், ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு தண்ணியோட தண்ணியாக அந்த ஒன்றுக்கு இருந்துட்டு போயிடுவாங்க. அதனால் கழிவறைக்குள்ளே போனாலே இவங்க ஒன்றுக்கு இருப்பாங்கள்ல, அப்போ அந்த இடத்துல கட்டுப்படுத்தணும். எப்போவுமே கழிவறைக்குள்ளே போகிறீங்களா, குளிச்சு குளிக்கிறீங்களா, குளிக்கும்போது சிறுநீர் கழிக்கவே கழிக்காதீங்க. குளித்து முடித்த பிறகு சிறுநீர் கழிவிங்க. அந்த மாதிரி அதுக்கு ஒரு பயிற்சி கொடுங்க. கழிவறைக்குள்ளே போனோடனே அது ஒன்றுக்கு இருந்துடும், இது நம்ம இடம் அப்படின்னு டபக்குன்னு அது வந்துடும். அந்த மாதிரி அப்படிலாம் இல்லாமல் அதுக்கு ஒரு பயிற்சி கொடுங்க. கழிவறைக்குள்ளே போகிறீங்களா, உடனே ஒன்றுக்கு இருக்காதிங்க. இப்போ குளிக்கிறீங்களா, குளிக்கும்போது ஒன்றுக்கு இருக்காமல் குளித்து முடித்த பிறகு ஒன்றுக்கு இருங்க. அந்த மாதிரி இப்போ உடனே ஃபஸ்ட்டு சிறுநீரை அடக்குவதற்கு பயிற்சி எடுங்க. கழிவறைக்குள்ளே போனோடனே சிறுநீர் கழிக்காமல் குளித்து முடித்ததுக்கு அப்புறமா கடைசியாக சிறுநீர் கழிக்கணும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி எடுக்கணும். அது மாதிரி ரெண்டாவது மலத்தை அடக்குகிற திறன். இப்போ மலம் வருதா, இப்போ மலம் ஆய் வருது, உடனே ஆய் உங்களுக்கு வருதா, ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு அப்புறமா போய் கழிவறைக்குள்ளே போங்க. கழிவறையில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, நில்லுங்க. அதாவது குத்த சிட்டிங் டாய்லெட்டாக இருந்தால் உட்காரலாம், அடக்கிக்கிட்டு உட்காருங்க. அது வந்து அதுவே குத்த வச்சு உட்கார்ற மாதிரியான டாய்லெட்டாக இருந்தால் நீங்கள் நில்லுங்க, ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு அல்லது அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறம் மலத்தை கழிப்பதற்காக குத்த வச்சு உட்காந்து மலத்தை வெளியேற்றுங்க. இந்த மாதிரி அதை அடக்குவதற்கு பயிற்சி செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு மன உறுதி அதிகமாகும், பயம் வராது, அதுவும் பயம் இல்லாமல் இருக்கும், தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி ஒன்றுக்கு வந்தாலே ஓடுறது, ஆய் வந்தாலே ஓடுறது, கழிவறைக்கு ஓடுறது, தூங்க தூக்கத்தின் போது அடிக்கடி போய் ஒன்றுக்கு இருக்கிறது. அப்புறம் கழிவறைக்கு போ கழிவறைக்குள்ளே போனாலே ஒன்றுக்கு இருப்பாங்க, ஒன்றுக்கு வந்துடும் அவங்களுக்கு, ஒன்றுக்கு அடக்கவே முடியாது. கழிவறைக்குள்ளே போனாலே ஒன்றுக்கு அடக்க முடியாது. அது மாதிரி குளியல் அறைக்குள்ளே போனாலே குளிச்சுட்டு இருக்கும்போது அவங்களால சிறுநீரை அடக்கவே முடியாது. அப்படியே அவங்க சின்ன வயசுலேருந்து பழகிட்டாங்க. அதனால் அதை அடக்கி பழகணும். குளித்து முடிச்ச பிறகு தான் சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு அதை அடக்கி பழகணும். குளிக்கும்போது குளிக்க மட்டும் தான் செய்யணும், சிறுநீர் கழிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கத்தை வச்சுக்கணும்.
குளிக்கும்போது அந்த தண்ணி இப்போ நீச்சல் குளத்துலலாம் குளிக்கிறாங்க, அங்கே சிறுநீர் கழிக்கக்கூடாதுன்னு கு ஒரு ஒரு விதிமுறையே இருக்குது. நீச்சல் குளத்தில் குளிக்கும்போது தண்ணியோட தண்ணியாக நீ சிறுநீரை கழிச்சிடாத, இங்கே நிறைய பேர் வந்து குளிக்கிறாது, நாகரிகம் கிடையாது அப்படின்னு ஒரு விதிமுறையே இருக்குது. அப்போது குளிக்கும்போது நீ சிறுநீர் கழிக்கிறது நாகரிகம் கிடையாது. குளிக்கும்போது நீ ஆயிருப்பியா? குளிச்சுட்டு தானே இருக்கிற, அப்போ நீ ஆயிருப்பியா? இருக்க மாட்டல்ல. அப்போ ஏன் சிறுநீர் கழிக்கிற? சிறுநீருங்கிறது தண்ணியாக இருக்குது, தண்ணியோட தண்ணியாக போயிடும்னு நினச்சிட்டியா? குளிக்கும்போது சிறுநீர் கழிக்கிறது தப்பு தப்பு. அது உடம்புல ஆரோக்கியத்தை குறைக்கும். எப்படி குளிக்கும்போது மலத்தை கழிக்க மலத்தை கழிக்க முடியாதோ, அது கழிக்கக்கூடாதோ, அது மாதிரி குளிக்கும்போது சிறுநீரையும் கழிக்காத. அப்படி கழிச்சாக்கா நீ குளித்தாலே உனக்கு அந்த கட்டுப்பாடு இல்லாமலே க அந்த குளியல் அறைக்குள்ளே போனாலே உனக்கு சிறுநீர் வர ஆரம்பிச்சிரும். குளியல் அறைக்குள்ளே போனாலே சிறுநீர் வர ஆரம்பிச்சிரும். அதனால் குளிக்கும்போது சிறுநீரை கழிக்கக்கூடாது. சிறுநீரை கழித்து கொண்டே குளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நீ சிறுநீரை கழிச்சுக்கிட்டு குளி, கழித்து முடித்து விட்டு நீ குளிக்கலாம். அல்லது குளித்து முடித்து விட்டு சிறுநீரை கழிக்க வேண்டும். தனியாக செய்யணும். சிறுநீர் கழிப்பது என்பது தனி செயல். அதுமாதிரி ஆற்றுல குளிக்கிறியா, அங்கே கூட நீ சிறுநீர் கழிக்காத. ஆற்றுல குளிக்கும்போது கூட அப்படியே குளிச்சுக்கிட்டே சிறுநீரை வெளியேற்றாத. ஏன்னா ஆற்றுல ஒன்றை மாதிரி நிறைய பேர் குளிப்பாங்க. அதனால் அது மாதிரி குளிக்கக்கூடாது, அது மாதிரி பண்ணக்கூடாது. அது அநாகரிகம். ஒரு கிணத்துல குளிக்கிறேன்னா குளிக்கும்போதே ஒன்றுக்கு இருக்காது, அது தப்பு. எப்படி நீச்சல் குளத்தில் குளிக்கும்போது எப்படி சிறுநீர் கழிக்கக்கூடாதோ அதே மாதிரி அது குளிக்கும்போது நீ சிறுநீர் கழிக்காத. அது வந்து உனக்கும் கேடு, பிறருக்கும் கேடு. உன்னால் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும். அது ஒரு தப்பு. நீ அந்த தப்பு பண்ணால் உனக்கு தண்டனை உண்டு, அது ஒரு குற்றம். நீ எப்படி இப்போ ஒரு நீச்சல் குளத்தில் ஏன் சிறுநீர் கழிக்கக்கூடாதுங்கிறாங்க? ஏன்னா நாலு பேர் குளிக்கிறாங்க, அவங்க வாயிலெல்லாம் தண்ணி போகும், நீ சிறுநீரை க கழித்து வச்சுருக்க, அந்த தண்ணியில் அந்த சிறுநீர் கலந்துருக்கும், அவங்க வாயிலையும் அந்த தண்ணி போகும். சரி, அந்த குளிக்கும்போது நீச்சல் அடித்து குளிக்கும்போது அப்போ அது வந்து குற்றம் தானே. அப்போ அதே அப்புறம் நீ அந்த குற்றத்தை நீ பண்ணால் பிறருக்கும் தீங்கு, உனக்கும் தீங்கு. எல்லாருமே அதே மாதிரி பண்ணால் நீயும் தான் குளிக்கிற, நீயும் தான் இந்த நீச்சல் குளத்தில் குளிக்கிற, அந்த தண்ணி உன் வாயில் கூட தான் போகும். அது ஒரு அது ஒரு தப்பு. அப்புறம் இன்னொரு தப்பு என்னென்னா, அப்படி நீ குளிக்கும்போது நீச்சல் அடித்து குளிக்கும்போது, ஒரு கிணத்துல இறங்கி குளிக்கும்போது, ஒரு குளத்துல இறங்கி குளிக்கும்போது நீ சிறுநீர் போனன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உனக்கு இந்த குளத்துல இறங்கினாலே சிறுநீர் போக ஆரம்பிச்சிடும். குளத்துல இறங்கினாலே நீ முங்கி குளித்தாலே சரி, ஒருத்த ஒரு கிணத்துல இறங்கின கிணத்துல இறங்கி குளிக்கிறேன்னு வச்சுக்கேன், அப்போ உடனே சிறுநீர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு நீச்சல் குளத்துல இறங்கிட்டாலே உனக்கு சிறுநீர் கட்டுப்பாடு இல்லாமல் உன்னால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு குளியல் அறைக்குள்ளே போனாலே உன்னால் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு கழிவறைக்குள்ளே போனாலே உன்னால் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு அது அது முந்திக்கிட்டு வந்துடும். அப்போ உங்ககிட்ட அந்த கட்டுப்பாடு இல்லாமல் போயிடும். அந்த கழிவு நீக்க உறுப்புகள் உன்னிடம் உனது க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. அது தானாக வேலையை செய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
சில குழந்தைகளை பார்த்தா தாய்க்கு பால் சுரக்கும், குழந்தை அழுகுனாலே பால் சுரக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இந்த இது மாதிரி கழிவறைக்குள்ளே போனாலே சிறுநீர் வர ஆரம்பிச்சிடும். குளியல குளித்தாலே உடனே சிறுநீர் ஊற்ற ஆரம்பிச்சிடும். அது தப்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதில் என்ன தப்புன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய தப்பு. அதுதான் வந்து க அந்த கழிவு கழிவுகளை வெளியேற்றுவதில் கட்டுப்பாடு இல்லாமல் போகிறதுக்கு காரணம். கட்டுப்பாடு இல்லாமல் தூக்கத்தில் ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு இது இதுவும் ஒரு தூக்கத்தில் ஒன்றுக்கு இருக்கிறது எப்படி ஒரு பிரச்சனையோ, தூக்கத்தில் சிறுநீர் கழிச்சிருவாங்க அது எப்படி ஒரு பிரச்சனையோ, அதே மாதிரி குளியலறைக்குள்ளே போன உடனே ஒன்றுக்கு இருப்பாங்க, கழிவறைக்குள்ளே போன உடனே ஒன்றுக்கு இருப்பாங்க, குளிச்சுட்டு இருக்கும்போது ஒன்றுக்கு இருப்பாங்க, ஒரு குளத்துல இறங்கி குளிச்சாக்கா ஒன்றுக்கு இருப்பாங்க, ஒரு நீச்சல் குளத்துல இறங்கி குளித்தாங்கன்னா அவங்களால ஒன்றுக்கு கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு ஆற்றுல இறங்குனான்னா ஒன்றுக்கு கட்டுப்படுத்தவே முடியாது. அப்போ சிறுநீர் கழிக்கிற எப்படி நீ ஆற்றுல இறங்குனா ஆயிருப்பியா? ஆயிருந்துக்கிட்டே குளிப்பியா? குளிக்க மாட்டல்ல. ஒரு குளத்துல இறங்குற, குளத்துல இறங்கி குளிக்கிற, ஆயிருந்துக்கிட்டே குளத்துல இறங்கி குளிச்சிருவியா? குளிக்க மாட்டல்ல. அதே மாதிரி தான் நீ சிறுநீரையும் கழிக்கக்கூடாது. சிறுநீருங்கிறது தண்ணியாக இருக்கிறதுனால அது போனால் போட்டுன்னு விட்டுறலாமா? அப்படி விடக்கூடாது. நீ தனியாக போய் அதுக்குன்னு மனுஷங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. ஒரு ஆடு மாடு எப்படி வேணாலும் போயிட்டு போட்டோம், அதெல்லாம் உதாரணம் காட்டாதீங்க. ஆனால் மனுஷங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. அவங்க வாழ்க்கை முறைப்படி சிறுநீரோ மலமோ அது கழிவறையில் போய் கழிக்கணும். கழிவறை அதுக்குன்னு இடம் இருக்கும், அதுதான் நாகரிகம். சும்மா கண்ட கண்ட இடத்துலையும் ஆயிருக்கக்கூடாது. எல்லாரும் பார்க்குற மாதிரி பார்க்குற ஒரு இடத்துல நீ ஆயிருக்காத. ம நாலு மறைவு இருக்கணும், யாரும் உன்னை பார்க்கக்கூடாது. மறைவாக நீ ஆயிருக்க பாரு. இப்போ நாலு பேர் பார்க்குறாங்கன்னா அது அருவருப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து அது ஒரு காட்சி வன்முறை, காட்சி அருவருப்பு, அருவருப்பான காட்சியை நீ ஏற்படுத்துகிற, பிறர் மீது நீ ஒரு வன்முறையை நிகழ்த்துகிறாய் என்றுதான் அதன் பொருள். அதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். நீ கழிவறைக்குள்ளே குளித்து முடி, அப்போது நீங்கள் வந்து ஒன்றுக்கு இருக்கணுமா, முதல்ல ஒன்றுக்கு இருந்துடுங்க, அப்புறம் குளிங்க. அல்லது குளிச்சுட்டு ஒன்றுக்கு இருக்க பழகுங்க. அதில் எப்போவுமே குளித்து முடிச்சுட்டு ஒன்றுக்கு இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா குளியல் அறைக்குள்ளே போனாலே, கழிவறைக்குள்ளே போனாலே அவங்களுக்கு ஒன்று வந்து ஒன்றுக்கு வந்துடும். அது அதை முதல்ல கட்டுப்படுத்துங்க. அதை அதை கட்டுப்படுத்தணும். என்னென்னா கழிவறைக்குள்ளே போயிட்டு குளிக்க, இப்போ குளியல் அறைக்குள்ளே போகிறீங்க, குளித்து முடிச்சதுக்கப்புறம் ஒன்றுக்கு இருக்க பழகுங்க. கழிவறைக்குள்ளே போகிறீங்களா, போயிட்டு ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா நின்றுட்டு திரும்ப வெளியில் வாங்க. திரும்ப உள்ளே போய் போய் மலத்தையும் சிறுநீரையும் வெளியேற்றுங்க. இந்த கட்டுப்பாடை அதுக்கு கற்றுக் கொடுங்க. இப்போ கழிவறைக்குள்ளே போகிறீங்க, காலையில் போகிறீங்க, முட்டிக்கிட்டு வருது, உள்ளே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, வெளியேற்றாதீங்க. உட்கா உட்காந்து ஆய் ஆயெல்லாம் இருக்காதிங்க, ஒன்றுக்கு இருக்காதிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா நின்றுட்டு உங்களுக்கு முட்டிக்கிட்டு வருது, வரட்டும், வெளியேற்றாமலாம் இருக்க போகிறோம். அது என்ன உள்ளே வச்சு நம்ம என்ன சிமெண்ட் வச்சு அடைக்க போகிறோம், அதோட துவாரத்தை அடைக்க போகிறோம்? கண்டிப்பாக வெளியேற்றி தான் ஆகணும். வெளியேற்றுறது தான் சுகம், வெளியேற்றுறது தான் உடம்புக்கு ஆரோக்கியம். சிறுநீரையும் மலத்தையும் வெளியேற்றாமல் நம்ம இருக்க போகிறதில்ல, அது முடியவும் முடியாது. வெளியேற்றி தான் ஆகும், அது வெளியேறிடும். நாம் அடங்கி ரொம்ப அளவுக்கு மீறி அடக்குனா அது தானாக வெளியேறிடும். அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து கட்டுப்படுத்துகிற பயிற்சியை கொடுக்கணும்.
அதன் போக்கில் அதை விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு டாய்லெட்டுக்குள்ளே போகிறீங்களா, அஞ்சு நிமிஷம் உள்ளே நில்லுங்க. உள்ளே நின்று அந்த குழி உள்ளே நின்றுட்டு அப்புறமா வெளியில் வந்து திரும்ப வெளியில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு திரும்ப உள்ளே போங்க. உள்ளே போய் சி சிறுநீரையும் மலத்தையும் கழிக்கிற ஒரு வழக்கத்தை ஒரு பயிற்சி எடுங்க. அந்த மாதிரி மலமும் சிறுநீரும் வெளியேற்றுவதில் ஒரு பயிற்சி, அது கட்டுப்பாடு, கட்டுப்படுத்துகிற திறனை வளர்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் நான் கூற வருகிற செய்தி. அது வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும், நல்ல தூக்கத்தை தரும் என்பது.